உங்கள் வீட்டு பொண்ணுக்கு வரேன்னு பார்க்க போகிறீங்களா? இந்த மார்க்கெட்டில் மூணு கேட்டகரி தாங்க அவைலபிள். மூணே மாடல் தான். ரொம்ப நல்லவன், நல்லவன், கெட்டவன். இந்த ரொம்ப நல்லவன் மாடல் வந்து தண்ணி, தம்மு, டேட்டிங், சேட்டிங் எல்லாம் இருக்கும். பட் உங்கள் பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துக்கும், ராணி மாதிரி பார்த்துக்கும். நல்லவன் மாடல் வந்து எல்லா பேட் ஹேபிட்ஸும் இருக்கும். உங்கள் பொண்ணு நல்லது கெட்டது எதுவுமே செய்யாது. மூணாவது மாடல் வந்து நார்சிஸ்ட், செல்ஃபிஷ், பட் டீ டோட்லர், உங்கள் பொண்ணை சுத்தமாக பார்த்துக்காது. ஓகேவா? இந்த மூணு மாடல் தான் அவைலபிள். நாலாவதாக நீங்கள் கேட்குற ஒரு மாடல் இருக்குது. பக்கா டீ டோட்லர், உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துக்கும். ஆனால் இது மார்க்கெட்லேயே இல்லையாங்கிற மாடல். அது போக இந்த மாடலுக்கு கேரண்டி, வாரண்டி, ரிட்டர்ன் ஆஃபர் எதுவுமே கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் ப்ராடக்டை வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அது இடையில திடீர்னு ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டியாக கூட மாறும். மாறினாலும் அதுக்கு நிர்வாகம் பொறுப்பு கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். அஞ்சாவதாகவும் ஒரு மாடல் இருக்குது. அது எனக்கும் உங்களுக்கும் வச்சுருக்கு பார்த்தீங்களா, அந்த மாடல். அது பாட்டுக்கு லெஃப்டில் இண்டிகேட்டரை போட்டு ரைட்டில் ஹேண்டை போட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கிற மாடல். இந்த அஞ்சில் ஏதாவது ஒன்று தான் உங்கள் பொண்ணுக்கு அமையும். நல்லபடியாக அமைய வாழ்த்துக்கள். Thank you.